Hi friends, good morning. ரொம்ப பசிக்குதுங்க. அதனால் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து பொரி உப்புமா. அதுதான் சீக்கிரம் ஆகும், ஓகேவா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட் பொரி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி பழம், நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு, உருட்டு பருப்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், டொமேட்டோ, க்ரீன் சில்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வதங்கணும், ஓகேவா? ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. அது வதக்கிறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு அகலமான பேசனில் நம்ம வ எடுத்து வச்சுருக்க பொரியை கொட்டிக்கோங்க, ஓகேவா? மஞ்சள் பொடி, உப்பு போட மறந்துடாதீங்க. தக்காளி வெங்காயத்தில் போட்டு அதையும் ஒரு வதக்க வதக்கிக்கோங்க. அடுத்து இந்த பொரியை ஒரு பாத்திரத்தில் கொட்டியிருப்பீங்கல்ல, அதில் ஒரு சொம்பு தண்ணியை விட்டுருங்க. அந்த பொரியில் உள்ள சால்ட்டு கொஞ்சம் குறையட்டும், ஏன்னா பொரி வந்து சால்ட்டு இருக்கும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகால கொஞ்சம் சில்லி பொடி போடுங்க. கொஞ்சமாக போடுங்க, காரம் ரொம்ப வேண்டாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகா நல்லா சாஃப்ட் ஆகணும், ஓகேவா? ஸ்டா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்க பொரியை நல்லா ஒரு அலசு அலசி அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த பொரியை போடும்போது நல்லா பிழிஞ்சு போடணும், ஓகேவா? ம் தக்காளி வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. நல்லா மையாக வெந்ததுக்கப்புறமா இந்த பொரியை நல்லா பிழிஞ்சு போடுங்க, தண்ணி இல்லாமல், ஓகே? இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப பசியாக இருக்கும்போது நம்மளால் நின்று தோசை வாத்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? ரொம்ப டென்ஷனாக இருக்கும். என்னடா இது, யாராவது தோசை வாத்து கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணும். ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் உப்புமா கிண்டி சாப்பிட்லான்னா நம்ம தொண்டைக்கு உப்புமா இறங்காது. அதனால் இது ஒரு வெரைட்டியான பொரி உப்புமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டிஃபன் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும், அதே நேரத்தில் மார்னிங் வந்து ஒரு தக்காளி சாதம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் சூடாக. அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க நம்ம பொரி உப்புமா. Thank you, bye.